இதைக் கேட்ட தெனாலிராமன் காளி மகாதேவியின் சந்நிதியை அடைந்தான். அவளின் திருவுருவத்தைக் காண பலவாறு வேண்டி தவம் இருந்தான். கடைசியில் காளி தெனாலிராமன் முன் தோன்றினாள். அவளது உருவத்தைப் பார்த்துப் பயப்படுவதற்குப் பதிலாக பலமாகச் சிரித்தான். அவன் சிரிப்பதைப் பார்த்த காளி, என் கோர உருவத்தைப் பார்த்து எல்லோரும் அஞ்சுவார்கள். நீயோ பலமாகச் சிரிக்கிறாய் ஏன்? என்று வினவினாள். அதற்கு தெனாலிராமன், எனக்கு சளி பிடித்தால் என்னுடைய ஒரு மூக்கைச் சிந்துவதற்கு இரண்டு கைகளே போதவில்லை. அப்படியிருக்க உனக்கு ஆயிரம் தலை உள்ளது. ஆனால் கைகள் இரண்டே பெற்றுள்ளாய். உனக்கு சளி பிடித்தால் ஆயிரம் மூக்கையும் எப்படி இரண்டு கைகளால் சிந்துவாய் என்று எண்ணினேன். அதனால் எனக்கு சிரிப்பு வந்தது. இதைக் கேட்டதும் காளிமகாதேவியே சிரித்து விட்டாள். பின், மகனே உன்னை ஆசிர்வதிக்கிறேன். பெரும் பேரும் புகழும் பெற்றுத் திகழ்வாய்.
மகனே, உனக்கு கஷ்டம் நேரும் போதெல்லாம் என்னை நினைத்துக்கொள், உனக்கு நான் உதவி செய்கிறேன் என்று கூறி காளிதேவி மறைந்து விட்டாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதே போல் தொடர்ச்சியாக உங்களுக்கு தெனாலிராமன் கதையை நான் போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். நன்றி.